Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. இன்னொரு வீடியோ. இது வந்து இந்த வெள்ளிக்கிழமை வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றினான் வீட்டில். அந்த வீடியோ தான். அதுக்கு வந்து நான் ஏற்கனவே நைட் வந்து கிச்சன் எல்லாம் நீட் பண்ணி வச்சுட்டேன். நான்வெஜ் காய்ச்சினபடியால் இந்த வெள்ளிக்கிழமை இந்தபடியால் கிச்சன் எல்லாம் எல்லாமே நீட் பண்ணியாச்சு. அந்த வீடியோ வந்து உங்களுக்கு இதுக்கு பிறகு வரும். பிறகு இன்றைக்கு மார்னிங் நாலு மணிக்கு எழும்பி முழுகிட்டு அடுப்புக்கு போயிட்டு கோலம் வந்து போட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து தண்ணியில் வந்து மஞ்சள் கரைச்சி க பச்சை கற்பூரம் சேர்த்து அதோட ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி சாமி படங்கள் எல்லாமே துடைக்கிறேன். எனக்குமே இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் பற்றி தெரியாது. நானுமே வீடியோஸ் பார்த்து தான் தெரிஞ்சு கொண்டேன் நான். ஆனால் நான் இந்த தீபம் ஏற்ற வலிக்கிட்டு ஒரு கொஞ்ச நாள்லயே அதுக்கான பலன் எனக்கு கிடைச்சது. நானுமே நம்பிக்கை இல்லாம தான் இது ஸ்டார்ட் பண்ணினான். ஆனால் எனக்கு கிடைச்ச பலனால வந்து நான் இப்போ நம்பிக்கையோட தான் இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றி கொண்டிருக்கிறேன். முதல் நான் வேலைக்கு போகிறபடியால் ரெண்டரை கிழமை எழும்பி சமையல் வேலையெல்லாம் செய்துட்டு நாலு மணிக்கெல்லாம் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றிட்டு நாலரைக்கெல்லாம் வேலைக்கு போயிடுவேன். ஆனால் இப்போ நான் வேலையை குயிட் பண்ணபடியால் எழும்புறதுக்கு வந்து சோம்பலாக இருக்கும். அதையும் மீறி நாங்கள் எழும்பி இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றி நம்ம சொல்லி சொன்னால் அதுக்கான பலன் வந்து எங்களுக்கு கிடைக்கும். ஏன்னு சொல்லி சொன்னால் நான் இந்த ஒரு கிழமை தான் பிரம்ம முகூர்த்த தீபமே ஏற்றினான். என்ன வேண்டுதல் வச்சு ஏற்றினோ அது வந்து அரைவாசி நிறைவேறிட்டு மீதி நிறைவேறணுன்றதுக்காகத்தான் வந்து நான் இப்போ திருப்பியுமே பிரம்ம முகூர்த்த தீபம் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். நிறைவேறும் என்ற நம்பிக்கை இருக்குது. எந்த ஒரு வேண்டுதலையுமே நாங்கள் நம்பிக்கையோடு செய்தோம்னு சொல்லி சொன்னால் அது வந்து நிறைவேறுமன்றதுக்கு வந்து எனக்கு நல்ல அனுபவம் கிடைச்சிருக்குது. நீங்களுமே நம்பிக்கையோட ஒரு வேண்டுதலை செய்து பாருங்க, அது கட்டாயம் உங்களுக்குமே நிறைவேறும். எனக்குமே ஆரம்பத்தில் எதுவுமே தெரியாது. இந்த பிரம்ம முகூர்த்தம் என்றால் என்ன, அதை எந்த டைமுக்கு ஏற்றணும், எப்படி ஏற்றணும், எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் நானுமே யூடியூப்ல தான் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றா கற்றுக்கொண்டேன். நான் அடுப்புக்கு வந்து கோலம் எல்லாம் போட்டு வந்து தண்ணியில வந்து மஞ்சளும் பச்சை கற்பூரமும் பன்னீரும் கலந்து சாமி படங்கள் எல்லாமே துடைக்கிறேன். அதே மாதிரி நிலவாசலையும் துடைச்செடுக்கிறேன். அதுக்கு பிறகு திருப்பியுமே தண்ணிக்கு வந்து மஞ்சளும் பச்சை கற்பூரம் எல்லாம் சேர்த்துட்டு வீடு ஃபுல்லாக தெளிக்கிறேன். எல்லாம் தெளிச்ச பிறகு சாமி படங்களுக்கு எல்லாமே விபூதி சந்தனம் எல்லாமே வைக்கிறேன். அதே மாதிரி நிலவாசலுக்கும் வந்து சந்தனம் குங்குமம் எல்லாமே வச்சு விடுறேன். டெய்லி இப்படி செய்யறேன் நான் சொல்லி கேட்டேன், செய்யறேன் இல்லை. ஆனா இந்த வெள்ளிக்கிழமையில இருந்து இனி ஒவ்வொரு நாளும் பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து ஏற்றணும்னு சொல்லி ஒரு வேண்டுதல் வச்சிருக்கிறேன். ஏனென்றா இந்த வேண்டுதல் வந்து அரைவாசியில நிறைவேற இருக்குது, இன்னும் அரைவாசி இருக்குது. மிச்ச வேண்டுதலும் நிறைவேறணும்ன்றதுக்காகத்தான் நான் திருப்பியுமே பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து ஏற்றுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். எல்லாம் சந்தனம் பொட்டெல்லாம் வச்ச பிறகு முன்னுக்கு வந்து சங்குல வந்து உருளி மாதிரி இருக்குது. அதுக்குமே தண்ணி எல்லாம் விட்டு பூவெல்லாம் வச்சுட்டேன். அதுக்கு பிறகு வந்து நிலவாசல்ல வந்து விளக்கு வைக்கிறேன். இது வந்து அகல் விளக்கு வைக்கலாம், இல்லைன்னு சொல்லி சொன்னா பித்தளை விளக்கு வைக்கலாம். நான் வந்து பித்தளை விளக்கு தான் வச்சிருக்கிறேன். மொத்தமா வந்து அஞ்சு விளக்கு ஏற்றணும்னு சொல்லி சொல்லி நம்ம இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல வந்து நானுமே அஞ்சு விளக்கு தான் ஏற்றுவேன். மூ நிலவாசல்ல ரெண்டு விளக்கு, பூஜை ரூம்ல வந்து மூன்று விளக்குமே ஏற்றுறேன். ஸோ யாரெல்லாம் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுறீங்கன்னு சொல்லி சொல்லுங்க. எனக்குமே இது புதுசு. நானுமே ஒவ்வொரு விஷயங்களும் யூடியூப்பை பார்த்து தான் கற்றுக்கொள்றேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்க என்னோட ஷேர் பண்ணுங்க, நான் அதையுமே கேட்டு தெரிஞ்சு கொள்றேன். நிலைவாசல்ல வந்து விளக்கு வச்ச பிறகு பார்க்கவே மங்களகரமா இருந்துச்சு இது. அதுக்கு பிறகு வந்து பூஜை ரூம்ல வந்து விளக்கு வைக்கிறேன். நிறைய பேர் வந்து நிலைவாசல்ல வந்து விளக்கு எல்லாம் ஏற்றி எல்லாம் கும்பிட்ட பிறகு தூபம் எல்லாம் போட்டு கும்பிட்ட பிறகுதான் பூஜை ரூம்ல வந்து விளக்கு வைப்பணும். ஆனால் நான் இப்படித்தான் வைப்பேன். நிலவாசல்ல வந்து விளக்கு வச்சுட்டு உடனேயே ச பூஜை ரூம்ல வந்து விளக்கு வச்சிருவேன். அதுக்கு பிறகுதான் தீபம் தூபம் எல்லாமே நிலவாசலுக்கும் காட்டி பூஜை ரூம்லையுமே காட்டுறது. நான் ஏத்துற பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து சரியா பிள்ளையான்னு எனக்கு தெரியாது. ஆனா அந்த பிரம்ம முகூர்த்த டைமுக்கு வந்து நான் ஏத்திடுவேன். நிலைவாசல்லையும் பூஜை ரூம்லையும் விளக்கு வச்ச பிறகு சாம்பிராணி குச்சி கொளுத்தி அப்படி நிலவாசலுக்கெல்லாம் காட்டுறேன். அதே மாதிரி அங்கே கொண்டு போய் பூஜை ரூம்லையுமே காட்டுறேன். சாம்பிராணி குச்சியெல்லாம் காட்டின பிறகு சாம்பிராணி போடுறேன். நில நிலவாசலுக்கும் சாம்பிராணி காட்டி பூஜை ரூமுக்குமே காட்டுறேன். என்ற வேண்டுதல் வந்து நிறைவேறின பிறகு நான் என்ன வேண்டுதல் வச்சேன்னு சொல்லி நான் உங்களுக்குமே அதை சொல்றேன். என்ற வேண்டுதல் வந்து நிறைவேறணும்னு சொல்லி எனக்காக நீங்களும் ப்ரே பண்ணுங்க. சாம்பிராணி குச்சி எல்லாம் நிலைவாசலுக்கும் காட்டி பூஜை ரூமுக்கும் காட்டின பிறகு அப்படியே வந்து அடுப்புக்குமே காட்டுறேன். அன்னபூரணி தாய் அங்க நிறைஞ்சிருப்பான்னு சொல்லி சொல்லுவினம். அன்னபூரணி தாய்க்கும் காட்டிட்டு அதே மாதிரி உப்புல வந்து லக்ஷ்மி தாயார் இருப்பான்னு சொல்லி சொல்லுவினம். லக்ஷ்மி தாயாருக்குமே காட்டிட்டு வாரன். அதுக்கு பிறகு சாம்பிராணி போடுறேன். சாம்பிராணியுமே நிலவாசலுக்கு எல்லாமே காட்டிட்டு பூஜை ரூமுக்கும் காட்டி அதே மாதிரி அன்னபூரணி தாயாருக்கும் காட்டுறேன். பிரம்ம முகூர்த்தம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னா, எங்களோட வேண்டுதலை வந்து நாங்க அந்த பிரபஞ்சத்திடம் வந்து சொல்ற நேரம் வந்து அந்த பிரபஞ்சம் வந்து அதுக்கான பல மடங்கு பலனை வந்து எங்களுக்கு தருகுது. அதே மாதிரி நிலவாசல்ல வந்து நாங்க எங்களோட குலதெய்வத்தை வேண்டி வந்து நாங்க விளக்கு வச்சு அந்த குலதெய்வத்தை வந்து அப்படி எங்களோட வீட்டுக்குள்ள அழைச்சு கொண்டு போறதுக்காகத்தான் நிலவாசல்ல வந்து நாங்க விளக்கு வைக்கிறது. ஸோ நீங்களுமே இதே மாதிரி பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றி பாருங்க. உங்களோட வேண்டுதலையுமே அந்த பிரபஞ்சம் நிறைவேற்றி கொடுக்கும். பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றின பிறகு அந்த பிரபஞ்சத்திட்ட வந்து நாங்கள் கும்பிடுற நேரம் எங்களுக்கு வந்து இது கிடைக்கணும் வந்து கும்பிடுறதை விட இது கிடைச்சிட்டேன்னு சொல்லி நம்பிக்கையா கும்பிட்டோம்னு சொல்லி சொன்னா அந்த நம்பிக்கை வந்து எங்களுக்கு அதே மாதிரியே அமையும்னு சொல்லித்தான் சொல்லுவேன். ஆனா நான் அப்படி கும்பிடுறல, எனக்கு இது கிடைக்கணும் வந்து தான் கும்பிடுவேன்.
சாம்பிராணி வந்து நிலவாசலுக்கும் காட்டிட்டு பூஜை ரூம்லையுமே காட்டிட்டு அதே மாதிரி எங்களை சிவரில் கொலுவி இருக்கிற எல்லா சாமிகளுக்குமே இந்த சாம்பிராணியை வந்து காட்டுறேன். அதே மாதிரி கிச்சனுக்கு வந்து அடுப்புக்கும் காட்டிட்டு உப்புக்குமே இந்த சாம்பிராணியை காட்டி விடுறேன். வெள்ளிக்கிழமையில சாம்பிராணி காட்டுற நேரம் வெட்டி வேரும் பச்சை கற்பூரம் சேர்த்து வீடு ஃபுல்லாக காட்டுற நேரம் அதில் நிற எதிர்மறை ஆற்றலை வந்து விலக்கி நேர்மறை ஆற்றலை கொண்டு வருகிறது. சாம்பிராணி காட்டின பிறகு கற்பூர ஆராத்தி காட்டுறேன். நிலைவாசலுக்குமே காட்டிட்டு அதே மாதிரி பூஜை அறைக்கெல்லாம் காட்டுறேன். இன்னைக்கு நான் பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து இப்படித்தான் ஏற்றினான். வீடை பார்க்கவே நல்ல மங்களகரமா இருந்தது. இனி நாளைக்கும் எழும்பி இதே மாதிரி செய்யணுமென்ற ஒரு உற்சாகமும் வந்தது எனக்கு. ஸோ நீங்க யாரெல்லாம் இப்படி ட்ரை பண்றீங்கன்னு சொல்லி சொல்லுங்க. மார்னிங்கில் வந்து எழும்புறதுக்கு தான் கொஞ்சம் சோம்பலாக இருக்கும். ஆனால் அதை மீறி நீ எழும்போனும் நாற்பத்தெட்டு நாள் பிரம்ம முகூர்த்த தீபம் வைக்கணும்னு சொல்லி சொல்லுவேன். நான் நாற்பத்தெட்டு நாள் பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து வைக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அதை வீடியோவாக கொடுக்குறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான் எனக்குமே அது மோட்டிவேட்டாக இருக்கும். நான் இன்னும் இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் போடக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளிக்கிழமை வீட்லேயும் விளக்கு வச்சுட்டு கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன். கோயிலுக்கு போன வீடியோ வந்து மினி விலாக்காக போட்டிருக்கிறேன் உங்களுக்கு. வீ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே.